அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுடைய முனையை சேர்ந்த நான் நிறைய கேள்விகள் எழுதி வைத்திருந்தேன். அதாவது நாங்கள் வந்து மத எதிர்ப்பாளர்கள், கடவுள் எதிர்ப்பாளர்கள், சமூக புரட்சி மூலமாக தான் இந்த உலக மக்களுக்கு சமுதாயத்துக்கு விடுதலை அளிக்கும் என்ற நம்பிக்கை கூடியவர்கள். நீங்க எல்லா கேள்வினா இந்த மாதிரி கேள்விக்குன்னா நீங்க சில கேள்விகள்னா விளக்கம் கொடுத்துட்டே இருக்கீங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதமாக இருக்காது. அது நேரடியாக விவாதம் மாதிரி வச்சா தான் சரியா இருக்கும். சரி, அது இருக்கட்டும், வாய்ப்பு இல்லை. நம்மளுக்கு பல கொள்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு பல கொள்கை இருக்கு. அந்த கொள்கையை விளக்குறீங்க. நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். அதாவது அது விவாதமா நடத்திக்கிட்டு நான் கேட்க நீங்க பதில் சொல்ற மாதிரி இருக்கிறேன். அந்த மாதிரி இருந்தா ஒரு புரிதல் வரும். ஏன்னா நீங்க மதத்தையும் கடவுளையும் இறைவனையும் இருக்கிறதாக காண்பிக்கிறீர்கள். அங்க அது இல்லை என்று பேசுவதற்கு அது ஒரு விவாதம் மூலமா தான் முடியும். இப்ப அது சாத்தியம் இல்லை. சரி.
முதல்ல கடவுள் விஷயமாக நீங்க சொல்றீங்க, அது ஒரு விவாதமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நீங்க சொன்னோன்னு கேட்டு போற மாதிரி செய்ய முடியாது. அது ஒரு விவாதமாக செய்து நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லி, நீங்க கேட்கற நாங்க பதில் சொல்லி அப்படி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம் முதல்ல பதிவு பண்ணாங்க. அது உண்மைதான். இது மாதிரி இவங்களோட பெரிய ஆட்கள்லாம் திராவிட கழகத்துக்காரங்களோட எல்லாம் கடவுள் உண்டாங்கிறத விவாதமா நாங்க பண்ணியிருக்கிறோம். அந்த விவாத டிவியில தருவோம். விவாதத்துக்கு இப்பவும் நாங்க தயாராக கடவுளை பற்றி பேசுவதாக இருந்தால் அறிவியல் பூர்வமா, இதுல நான் மேலோட்டமா சொல்லிட்டேன், அதுல படங்கள் ஆதாரங்களோடு என்ன செய்வோம், கடவுள் இருக்கிறார் என்பதற்குரிய அறிவியல் ஆதாரங்கள்லாம் வச்சு விவாதம் பண்ணியிருக்கிறோம். கடவுளை இல்லைன்னு சொல்லி வந்தவங்க அந்த விவாதத்துல சொல்லுவாங்க, கடவுள் இருக்கிறான்னு அடித்து சொல்ல முடியாது, ஆனால் இருக்கலாம் என்று அவங்க ஒத்துக்கிட்டு பாதி ஒத்துக்கிட்டு போற அளவுக்கு தான் அந்த விவாதம் இருந்தது. அவ்வளவு ஆதாரங்களை நாங்கள் என்ன அறிவியல் பூர்வமாக அள்ளி போட்டு அந்த விவாதம் செய்திருக்கிறோம். இப்பவும் கடவுள் மறுப்பாளர்கள் யாரா இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டு கடவுள் உண்டாங்கிற தலைப்பில் விவாதிப்பதாக இருந்தால் நாங்க அறிவியல் பூர்வமாக விவாதிக்கணும். சும்மா நம்பிக்கை இருக்கு நான் கூட்டுத்தனமா கடவுளுக்குன்னு சொல்ல மாட்டோம். கடவுள் இருக்குங்கிறத விஞ்ஞானப்படி நாங்க என்ன செய்வோம், நிரூபிக்கிற அளவுக்கு நாங்கள் விவாதிக்கிறதுக்கு பாயிண்டுகள் வைத்திருக்கிறோம்.